ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம்
நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
உன்னை புடமிட்டேன், வெள்ளி போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையில உன்னை தெரிந்து கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு பாடுகளும் நாம் சகித்து முன்னேறும் பொழுது அடுத்த கட்டத்திற்கான நகர்வை ஆண்டவர் நமக்கு செய்கிறார். ஒவ்வொரு பாடுகளையும் நாம் சகிக்கும் பொழுது கர்த்தர் அந்த பாடுகளுக்கு பிரதிபலனை நமக்கு தருகிறார். சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், இந்த பாடு ஏன் என் வாழ்க்கை, எதற்காக இந்த பாடுகளை கர்த்தர் எனக்கு அனுமதித்தார், என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று நாம் பல நேரத்தில் சிந்திப்பது உண்டு. சில பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வாலிப பெண் தன்னுடைய ஊரிலே அவள் மிக அழகாக இருப்பாள். அவளை ஒரு மனிதன், டூரிஸ்டாக வந்த ஒரு மனிதன், அங்கே தங்கி சில காரியங்களை செய்யும்படி வந்திருந்தவர் எப்படியோ இந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவருக்கு ஏற்கனவே திருமணமான விஷயம் இந்த பெண் குடும்பத்தாருக்கு தெரியாது. ஆனால் அவரும் இந்த பெண்ணை அழைத்து கொண்டு தான் வசிக்கிற ஊருக்கு வந்துவிட்டார். வந்தவர் இவர்களை தனி வீட்டிலே தங்க வைக்காமல் தன் மூத்த மனைவி பிள்ளைகளோடு சேர்த்து அங்கே தங்கினார். அங்கே பெரிய பிரச்சனை வந்தது. எப்பொழுதெல்லாம் அந்த மனிதன் நன்றாக குடித்திருக்கிறானோ, நிதானமற்றிருக்கிறானோ, அப்பொழுது அந்த மூத்த மனைவி இந்த இளம் மனைவியை கர்ப்பிணிக்கென்று பார்க்காமல் அடித்து வெளியே துரத்தி விடுவான். அது காடு காட்டு பகுதி போன்ற ஒரு இடம். அவர்கள் வெளியே வந்து அந்த விஷ ஜந்துக்கள் நிறைந்த ஒரு பகுதி, அதில் அவர்கள் பாதுகாப்பாக இரவெல்லாம் உட்கார்ந்திருப்பார்கள். வாலிப பெண் அந்த காட்டு வழியாக யாராவது வந்தால் என்ன ஆகும்?
அதற்கு பின்பு அவர்கள் சுதாரித்து கொண்டு அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், கண்ணீரோடு சொன்னார்கள், ஒரு மஞ்ச பையில் சில மெழுகுவத்திகள், ஒரு டார்ச் லைட், ஒரு வத்திப்பெட்டி, இதெல்லாம் ஒரு மரத்துக்கு அடியில் பக்கத்தில் மறைத்து வைத்திருப்பார்கள். மழைக்காலம் என்றால் சொல்லவே முடியாது, அவ்வளவு வேதனை. என் வாழ்க்கை இப்படித்தான் என்று அவர்கள் நினைத்தார். காலம் உருண்டோடியது. அவர்கள் தங்குவதற்கு நல்ல வீடு இல்லை, நல்ல கட்டில் இல்லை, நல்ல மெத்தை இல்லை. அவர்கள் வாழ்வதற்கு நல்ல இடமில்லாமல் மிக கஷ்டப்பட்டிருக்கிறார். நாட்கள் உருண்டது. இவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. அதுவும் வளர்ந்தது. அதற்கும் திருமணம் செய்தார்கள். அதற்கும் குழந்தைகள் பிறந்தது. இப்பொழுது அவர்கள் வீட்டை, அவர்கள் காரியத்தை நீங்கள் திரும்பி பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கும். ஏனென்றால் உபத்திரவத்தின் குகையில் அவர்கள் தெரிந்து கொண்டதை அவர்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். மகள் எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறார், இவர்களுக்கு நல்ல வீட்டை கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த பெரிய வீடு, தோட்டம் எல்லாம் இவருடைய கையில் இருக்கிறது. அவன் கணவனார் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மரித்து போனார். அந்த மூத்த மனைவி அவர்களும் சில வயோதிகள் வயோதிப காரணத்தினால் அவர்களும் மரித்து போனார்கள். அவர்களுக்கு பிறந்ததான மூன்று பெண் பிள்ளைகளும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு காலத்தில் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்பொழுதெல்லாம் கண்ணீர் வடிப்பேன், என் தேவன் என் தேவனுடைய சத்தத்தை கேட்காமல் நான் இப்படி ஆகிவிட்டேனே என்று. ஆனால் என் தேவன் என்னை கைவிடவில்லை, அவரை பிடித்து கொண்டேன். இன்றைக்கு கர்த்தர் எவ்வளவு அழகாய் நடத்துகிறார் என்று சொல்லுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உபத்திரவ பாதையில் நீங்கள் போயிருக்கலாம், போய்கொண்டிருக்கலாம். ஆனால் பயப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய நற்செய்தி, அது முடிவல்ல, இது ஆரம்பம் அல்ல, இது மேன்மையை கர்த்தர் கட்டளையிடுகிற நாட்கள் வந்திருக்கிறது. உன் உபத்திரவத்திற்கு ஒரு முடிவு உண்டு. இனி ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் திறக்கப்படும். நீ இதுவரை அனுபவித்த தரித்திரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் கர்த்தர் அவைகளை மாற்றி விடுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த உபத்திரவ பாடுகள், இந்த வேதனைகள் எங்களை காயப்படுத்தலாம். ஆனால் இந்த தழும்புகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் காணப்படுமே.
இன்றைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தமுள்ள தேவன், நீங்கள் அழகாக நேர்த்தியாக எங்களை நடத்துவீர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். தயவையும் கிருபையும் விளங்க பண்ணுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இரக்கம் பாராட்டு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.